நம்மளாம் ஒரு காலத்தில் இலக்காரமாக கூழாக காய்ச்சி குடிச்சிருக்காங்கடா, என்னமோ ஜெயிலையா வச்சுருக்காங்க, இதெல்லாம் கூழ், இப்படி பேசின கூட்டம் உண்டு நம்ம ஊரில். ஆனால் ஐடிசி சோழான்னு சென்னையில் ஒரு ஹோட்டல் இருக்குது. நீங்கள் கிண்டியில் தாண்டினவொடனே பார்த்தீங்கன்னா வலது பக்கத்தில் பெரிய அரண்மனை மாதிரி ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டலில் ஒரு நாள் ரூம் ரெண்ட்டு 25,000 ரூபா குறைஞ்சபட்சம். இப்போ போய் நீங்கள் கூகுள் போட்டு பாருங்கள், 25,000 ரூபா ஒரு நாள் தங்குறதுக்கு. அந்த ஹோட்டலில் 7 ஸ்டார் ஹோட்டல் அது. அந்த ஹோட்டலில் ஒரு இரவு விருந்து கொடுக்குறாங்க, பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்திருக்காங்க. அதுக்கு எனக்கும் அழைப்புதல் வந்திருக்கு, நான் போகிறேன். அப்போ போகும்போது ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பாடு நைட்டில், அந்த ரெஸ்டாரண்ட் சாப்பாடு என்னென்னா மில்லட் டின்னர் அப்படின்னு போட்டிருக்கான். சிறுதானியங்களுக்கான உணவு எங்கே 7 ஸ்டார் ஹோட்டலில். ஒரு உணவினுடைய விலை 3999 ரூபா. 4000 ரூபாய்க்கு முதல்ல அவன் எனக்கு கொடுத்தது கம்பங்கூழ். கம்பங்கூழை கொடுத்துட்டு மற்ற எல்லாம் கொடுத்தான். அதுக்கான செஃப் யாருன்னா, நான் போய் ரொம்ப ஆச்சரியமாக யாரா சமைக்கிறாங்கன்னு பார்க்கணும். நாங்கள் அவர்கிட்ட யார் சமையல் பண்ணுறாங்க கொஞ்சம் பேச முடியுமானோடனே, சார் இந்த சமையலை பற்றிலாம் எழுதிட்டு இருக்கோம் பேசிகிட்டு இருக்க ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு உள்ளேருந்து செஃப்பை கூட்டு வந்துட்டாங்க. செஃப் யாருன்னு பார்த்தா ஃப்ரெஞ்சு செஃப். ஒரு ஃப்ரெஞ்சுக்காரன் வரான். வந்து, sir I am using all the millets of India, I know that all millets are having very good health and today we have done a bajra, this Indian pearl millet, this is ஊங்கிறான். டேய் நாங்கள் எங்களோட கம்புடா எனக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சொல்கிறேன். எதுக்கு சொல்கிறேன்னா, பணக்காரர்களும் உலகில் வளர்ந்தவர்களும் பெரிய ஆளுகர்களும் எல்லாரும் முழிச்சுக்கிட்டாங்க. இப்போ இதை தேடி தேடி விலை கொடுத்து சாப்பிடக்கூடிய அளவில் வந்துட்டாங்க. ஆனால் நாம் இன்னும் அது போல தூரம் முழிக்கலை. நாம் இந்த மாதிரி உணவுகளுக்குள்ளே திரும்பி போனோம். பீஸா உருவாக்குற அந்த இத்தாலியன் செஃப்பும் ஃப்ரெஞ்சு செஃப்பும் கம்மங்கூழ் குடிக்கிறான். நாம் போய் இந்த ரோட்டில் பொள்ளாச்சியிலேருந்து வேட்டக்காரம்புதூர் போகிற இடத்துல பீஸா வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். நியாயமா? நம்ம எல்லாம் எந்த குப்பை என்று அந்த நாட்டுக்காரர்கள் ஒதுக்குகிறார்களோ அந்த குப்பைகளை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஒரு சந்தை கருதி நமக்குள்ளே போகிறோம். நண்பர்களே, ஒருபோதும் இந்த குப்பை உணவு வேண்டாம். யோசிச்சு பாருங்க, நம்ம விவசாயிக்கு பயனளிக்காதது, நம்ம நிலத்துக்கு பயன் தராதது, நம் சகோதரனுக்கு பயன் தராதது, நம் மக்கள் நம் வணிகருக்கு பயன் தராதது, நமக்கு எதுக்கு? அது என்ன டேஸ்டாக வேணா இருந்துட்டு போட்டோம். அந்த டேஸ்ட்டாக சாப்பிட்றதுனால நம்மால் கண்ணீர் வடிக்கிறான், நம்ம எடுக்கணுமா வேண்டாமா? தேவையில்லை. இந்த குப்பை உணவுகள் வேண்டாம், வெள்ளை சர்க்கரை வேண்டாம். இதை முதல்ல வச்சுக்கணும்.